VA Business channel நேயர்களுக்கு அக்டோபர் மாதத்தினுடைய 12 ராசிகளுக்கான ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுடைய 2ஆம் மாதியும் 7ஆம் மாதியும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறீங்களோ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் வயசில் இருக்காங்களோ ஒரு பேச்சு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 5ல் ராகு இருந்தால் புத்திரோத்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புத்திர சந்தானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள். அப்படின்னா சாமி எனக்கு வந்து பெண் குழந்தை தானே பிறந்துச்சு சாமி அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ராசியில எந்த நேரங்கள்ல அப்படின்னு ஒவ்வொரு க்ஷணத்தும் ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிளானட்ல வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுடைய பெரியோர்களுடைய ஆசீர்வாதங்களும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதனாலேயே வந்து இந்த மாதிரி ராகு வந்து கொடுக்கக்கூடியவர். அதனால தான் வந்து புத்திரோத்பத்தின்னு சொன்னது காரணம் புத்திர செல்வம் பேர், சந்தான லட்சுமின்னு சொல்லுவாங்க அதை பொறுத்த வரைக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குருவானவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் ஆதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கிறதுனால சில பல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் வந்து சத்துருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ்ல வந்து சத்துருக்கள் ஏற்படுறதுக்கான, யாரெல்லாம் வந்து திரைமறைவில் இருந்து உங்களுக்கு துரோகம் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் வந்து அதில் சக்சஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா குரு வந்து உச்சம் போடுறதுனால பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் ஆதியாக இருக்கிறதுனாலையும் ஒரு அவர் வந்து குரு வந்து கெடுத்தாலும் நல்லதே ஒரு ரிசல்ட் கொடுப்பார் உங்களுக்கு. யாரெல்லாம் வந்து ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் இன்வால்வ் பண்ணியிருக்கீங்களோ, யாரெல்லாம் ட்ரேடிங் பிஸ்னஸில் இன்வால்வ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். நல்ல ஒரு கோவில் கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு, குளங்கள் வெட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு சுப செலவுகள் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுங்க. நல்ல ஒரு தொடர்பு உங்களுக்கு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். அதே போல வெளிநாட்டுகளுடைய பயணங்களும் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குங்க. புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல இருக்கார். அதாவது 9ஆம் மாதி 12ல உச்சம் பெற்றிருக்கார் அப்படின்னு சொன்னால் ஃபாரின் சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிரகாசமாக இருக்கும். மேலும் வந்து 11ஆம் ஆதியும் 12ல இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அவரே உங்கள் ராசியாதிபதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து 11ல இருக்கிறதுனால யாரெல்லாம் வந்து மீடியா இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ அவங்களாம் ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபாரின்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும். யாரெல்லாம் வந்து ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ இந்த காலகட்டங்களில் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மீடியாவில் வந்து ஃபாரினை பற்றி எழுதுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் பாயிண்ட்டாக கிடைக்குங்க. யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஷார்ட் ஸ்பேனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்காகவும் ஷார்ட் ஸ்பேனில் வந்து வந்து ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும். நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு மூமெண்ட்ஸ்லாம் பண்ணுவீங்க இந்த காலகட்டங்களில். நல்ல ரிசர்ச்சில் வந்து பண்ணுறதுக்கான ரிசர்ச்சில் யாரெல்லாம் இருக்கீங்களோ, அறிவியல் துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாசமாக அமையும். உங்களுக்கு வந்து யாரெல்லாம் வந்து ஜஸ்டிஃபிகேஷன், அதாவது நீதித்துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு பெனிஃபிட்ஸாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். உங்களுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில இருக்கீங்களோ விளையாட்டுத்துறையில கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் ஏற்படும். சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஆனால் அதை வந்து வின் பண்ணிடுவீங்க. குழப்பங்கள் ஏற்படும், அதெல்லாம் வந்து வின் பண்றதுக்கான யோகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்காருங்க. சுக்கிரன் வந்து வந்து அதாவது எப்படி சொல்றதுன்னா அவரே வந்து அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் 11ல உட்காந்துருக்கிறதுனால பெரியவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து அம்பால வழிபடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல தலைமை பண்பை கொடுக்கக்கூடியதாக இந்த பார்வை அமையும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி விடுற பசங்களெல்லாம் வந்து ஃபாரின் போய் படிக்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து பசங்களுக்கு வந்து ஒரு குழந்தைகளுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ஃபாரின் அனுப்பக்கூடிய யோகத்தையும் அவரே தான் தரப்போறார் ஆக்சுவலாக. மேலும் வந்து சில சில பிரச்சனைகள் வந்து அவர்களுக்கு குழந்தைகளுக்கு ஏற்பட்டாலும் ஆனால் வந்து அதை சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து பகவான் வந்து யாரையும் வந்து கைவிட மாட்டார். அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு திடீர்னு யாராவது வந்து ஒரு உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும். மேலும் வந்து பெரியோர்களுடைய ஆசியும் அனுகிரகம் இந்த காலகட்டங்களில் அமையும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஆரோக்கியம், நல்ல ஒரு சந்தோஷம், சுப செலவுகள் மற்றும் வந்து உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, இதை எல்லாமே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அமையக்கூடிய காலமாக இருக்கும். சொந்த வீடு யாரெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் சக்சஸ் பண்றதுக்கான அமையக்கூடியதாக இந்த காலகட்டம் அமையும். வெளிநாடுகளுக்கான அங்கேயே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு யோகத்தையும் இந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாயானவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக அமைகின்றது. நல்ல வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுப செலவுகள், நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸில் வந்து நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் செலவுகளை வந்து செலவு பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கிறதா இருக்கும். மேலும் வந்து மீடியா தொழிலில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பப்ளிசிட்டி இந்த காலகட்டங்களில் அமையக்கூடியதாக இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு நீங்கள் வந்து வெற்றி பெறுமாறு நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டிருந்தாலும் மேலும் கன்சல்டேஷன் ஏதாவது தேவையாக இருந்தாலும் கீழுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி மற்றும் நேராக சந்திப்போம்.